Mumbai Indians அணியின் கேப்டனாக இருந்த ரோகித் சர்மாவின் பதவியை ஹர்திக் பாண்டியா ஆப்பு வைத்து ஓரங்கட்டிய நிலையில் தற்போது மற்றொரு வீரரான பும்ராவும் அவருக்கு எதிராக குழி பறிக்கும் செயலில் ஈடுபட்டிருப்பது அம்பலமாகியுள்ளது. ஹர்திக் பாண்டியா தன்னுடைய கேப்டன் பதவிக்கு காய் நகர்த்துகிறார் என்று தெரிந்த உடனே டி-20 போட்டியில் தான் விளையாடப் போகிறார் என்று ரோகித் சர்மா முடிவு எடுத்துள்ளார். இந்த நிலையில் ரோகித் சர்மா டெஸ்ட் அணியின் கேப்டனாகவும் செயல்பட்டு வருகிறார். ஏற்கனவே தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியாவிடம் தோற்ற நிலையில் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா சிறப்பாக செயல்பட்டு வெற்றியை பெற்றது. இந்த நிலையில் இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் கேப்டனாக ரோகித் சர்மா செயல்பட போகிறார். இந்த நிலையில் ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு பேட்டி அளித்த பும்ரா டெஸ்ட் போட்டியில் மீண்டும் கேப்டனாக வேண்டும் என்பது போல பேசியிருக்கிறார். டெஸ்ட் போட்டிகளில் விளையாடுவது மிகவும் பிடிக்கும் என்று அதிலும் கேப்டனாக செயல்படுவது பெருமைக்குரியது என்றும் பேசியிருக்கிறார். மேலும் தமக்கு டெஸ்ட் போட்டிகளில் கேப்டன் பதவி கொடுத்தால் நான் ஏன் வேண்டாம் என்று சொல்லப் போகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆஸ்திரேலிய அணியில் வேகப்பந்து வீச்சாளராக இருக்கும் பேட் கம்மின்ஸ் கேப்டன் பதவியை சிறப்பாக செயல்பட்டு வருவதாக எடுத்துக்காட்டுடன் பும்ரா கூறியிருக்கிறார். மேலும் வேகப்பந்து வீச்சாளர் தான் அணிக்கு தேவையான அனைத்து கடினமான பணிகளையும் செய்வதாகவும் வேகப்பந்து வீச்சாளர்கள் புத்திசாலித்தனமான வீரர்கள் என்றும் அவர்கள் கேப்டனாக இருந்தால் போட்டியை சுற்றியே எப்போதும் யோசித்து வித்தியாசமான முடிவை எடுப்பார்கள் என்று பும்ரா கூறியிருக்கிறார். இதன் மூலம் தான் டெஸ்ட் போட்டிக்கு கேப்டனாக சரியான நபராக இருப்பேன் என்பது போல் பும்ரா பேசியிருக்கிறார். ஏற்கனவே ரோகித் சர்மா வளர்த்த ஹர்திக் பாண்டியா அவருடைய IPL captain பதவிக்கு ஆப்பு வைத்த நிலையில் தற்போது பும்ரா ரோகித் சர்மாவின் மெயின் பதவியான டெஸ்ட் கேப்டன் பதவிக்கு குழி பறிக்கும் வகையில் பேசியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.